ஹாய்ங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சும்மா டுடே என்ன வீட்டில் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாழணும், உன் கூட வாழணும்,
என் நெஞ்சில் தோன்றும் அதையாவும் பேச பல ஜென்மம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழணும்.
மாலை போட்டால் தட்டைப்பயிர், அடுத்து இந்த கீரை வகைகள் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் எனக்கு தெரியல, நான் பாட்டுக்கு தட்டைப்பயிர் குழம்பு வச்சுட்டேன். வைக்க சொன்னதே சாமி தான் சொன்னார், மாமா தான் சொன்னாங்க, தட்டைப்பயிர் இருக்குதுல்ல அது போட்டு வைப்பா அப்படின்னு. தட்டைப்பயிரில் வந்து சொரக்காய் போட்டு தான் வைக்கக்கூடாது அப்படின்னு, சொரக்காய் தான் செய்யக்கூடாது, பாவக்காய் செய்யக்கூடாது அப்படின்ட்டு தான் எங்களுக்கு தெரியும். ஆனால் தட்டைப்பயிரே வைக்கக்கூடாது, பயிர் வகைகள் கீரை வகைகள் எல்லாம் வைக்கக்கூடாதுன்ட்டு எனக்கு தெரியாது. ஆனால் நான் ஒரு நாள் தட்டைப்பயிர் குழம்பு வச்சுட்டேன். ஷார்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், தட்டைப்பயிர் குழம்பு வச்சுட்டு கீரை பொரியலும் வச்சுட்டேன். அதை அந்த வீடியோவை பார்த்துட்டு கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க, இப்படி தட்டைப்பயிர் குழம்பெல்லாம் வைக்கக்கூடாதுக்கா, கீரை பொரியலும் வைக்கக்கூடாது, சரி நீங்கள் தெரியாமல் தான் வச்சிங்க, இன்னமேட்டு வைக்காதீங்கக்கா, மாலை போட்டிருக்கனால செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது உண்மையாக என்னன்னு எனக்கு தெரியல. அப்படியெல்லாம் இருக்கான்ட்டு யாருக்காச்சும் தெரிஞ்சிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு எனக்கு தெரியலைங்க, தெரியாமல் நானும் வச்சுட்டேன். மாமா மிளகு தக்காளி கீரை, மிளகு தக்காளி கீரையா அது அதுனா ரொம்ப பிடிக்கும், அதனால் மாமா தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல, அதனால நானும் வச்சுட்டேன். சரி ஓகே, நம்ம தெரிஞ்சு பண்ண பண்ணாதான் அது தப்புன்னு நான் எடுத்துக்குவேன். தெரியாமல் பண்ணுறதுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இனி அது ஒன்று செய்யக்கூடாதுன்னா அதை நம்ம திருத்திக்கணும். அதனால் இனிமேல் செய்யக்கூடாது அப்படின்ட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா என்ன வைக்க போகிறோன்னா, பாப்பாவுக்கு வந்து தாளிச்ச சாதம் வச்சுட்டு கொத்தரங்காய் பொரியல் வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அது ரெண்டு மணிக்கு அந்த வீடியோ வந்துடும், என்ன லஞ்ச் அப்படின்ட்டு. சரி வாங்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு எப்படி பண்ணுறோன்னு பார்ப்போம். கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா வதக்கிடலாம். கொத்தரங்காய் எவ்வளோ ஒரு சின்னதாக இருக்குதுன்னு பாருங்களேன், அவ்வளோ ஒரு அழகாக சின்னூண்டாக இருக்குது. கொத்தரங்காய் நல்லா வாஷ் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒவ்வொருத்தங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவாங்க, ஆனால் நான் அதெல்லாம் எதுவுமே போட மாட்டேங்க. எனக்கு என்னமோ அது பிடிக்காது. அம்மா செஞ்சாங்கன்னா போடுவாங்க, ஆனால் நான் போட மாட்டேன். அதை அப்படியே தாளிச்சு விட்டுடலாம். ஃபுல்லாக நல்லா வணங்கட்டும். அந்த பச்சை வாசனை கொஞ்சம் போச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் அப்படியே ஸ்லோவில் வச்சு இந்த பச்சை வாசனை மட்டும் போகிற அளவுக்கு லைட்டாக வேகட்டும். இது வந்து லஞ்ச் கொடுக்கணும், அவங்க சூடாக தான் கேட்பாங்க. அதனால் அவங்களுக்கு டுவெல் தேர்ட்டிக்கு அவங்களுக்கு லஞ்சு. அதனால் இப்போ மணி எத்தனை தெரியுமா? மணி வந்து பதினொன்று. இப்போ தான் காலையில் ஏஞ்சி மாமா காலையில் ஏஞ்சி வாட்டி குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுருவாங்க. நான் அதுக்கப்புறம் பாப்பாவெல்லாம் ஸ்கூலுக்கு கிளப்பணுங்கிறதுனால கிளப்பிட்டு பாப்பாவை ஸ்கூல் கிளம்புன வாட்டி நான் குளிச்சுட்டு வருவேன். குளிச்சுட்டு வந்துட்டு சாமியை கும்பிட்டு நான் இப்போ தான் வந்து சரின்னு சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இன்றைக்கி சிம்பிளாகவே முடிச்சிடலாம். ஏன்னா எனக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது, எந்த குழம்பு தான் வைக்கிறது, இது வச்சா இது வைக்கக்கூடாது அது வைக்கக்கூடாதுங்கிறாங்க. அதனால வேணாம், இன்றைக்கி சும்மா தாளிச்ச மாதிரி சாப்பாடு மட்டும் வச்சு கொத்தரங்காய் பொரியல் வச்சிடலாம் அப்படின்ட்டு தான் பண்ணிகிட்டு இருக்கேன். தேவையான அளவு மிளகாய்த்தூள். நான் காரம் கொஞ்சம் பாப்பா காரம்னா அதிகமாக சாப்பிட மாட்டா, அதனால அவளுக்காக கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். அடுத்து இது என்னது, சாம்பார் பொடி, மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி. இப்போதைக்கு நான் இந்த மசாலா மட்டும்தான் எப்பயுமே ஆட் பண்ணுவேன் இதுக்கு. வேறு எந்த மசாலா யூஸ் பண்ணாலும் எனக்கு ஏதோ மசாலா வாசம் அடிக்கிற மாதிரியே இருக்கும். இதுனா கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. போதுமானது இதுவே எனக்கு. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு இன்னும் லைட்டாக ஆட் பண்ணிக்கிட்டேன், ஏன்னா பத்துதோ என்னமோ தெரியல அப்படின்ட்டு லைட்டாக ஆட் பண்ணியாச்சு. அப்படியே ஃபுல்லாக கிளறிடலாம். ஃபுல்லாக கலந்து விட்டால் தான் அந்த மசாலுக்கும் அதுக்கும் நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். நல்லா அந்த மசாலா இறங்குனா தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. பார்க்குறப்பே தெரியும் உங்களுக்கு. லைட்டாக தண்ணி தெளித்து வேக விட்டுட்டா, ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்ல, லைட் வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இவ்வளோ தான் ஊற்றிருக்கேன், பார்க்குறப்பே தெரியும். இதுலேயே வெந்துடும். க்ளோஸ் பண்ணி வைங்க, அப்போ தான் வேகும். தேவையான அளவு உப்பு, உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ, கம்மியாக வேணும்னாலும் கம்மியாக போட்டுக்கலாம். எங்களுக்கு தேவையான அளவு நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன், ஆட் பண்ணுறேன். இது கல் உப்பு தான், என்னடா இவ்வளோ போடுறோன்னு நினைக்காதீங்க. கரெக்டாக நல்லா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் எல்லா பக்கமும் இருக்கும் உப்பு, இல்லைன்னா ஒரே பக்கமாக உப்பு இருக்கும். க்ளோஸ் பண்ணிடலாம். நம்ம ஐயப்பனுக்கு போடுற துளசியுமே ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதான். ஏன்னா ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு மாதிரி அது அந்த தோலெல்லாம், துளசியில் இருக்கிற தோலெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுது. அதனால நாங்கள் துளசி வாங்கிட்டு வந்து அங்கே பாருங்களேன் செல்ஃபில் வச்சுருக்கோம் அந்த கவரில். அதனால அவங்க வந்து ஃப்ரிட்ஜிலலாம் வைக்காதீங்க. ஏன்னா நாங்கள் காலையிலையும் துளசி போட்டு சாமி கும்பிட்டுருவாரு, ஈவினிங் சாமி கும்பிட்றப்ப பூ மாற்றிட்டு கும்பிட்றதுனால அவங்க சொல்லிவிட்டாங்க பூக்காரங்க, துளசியை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால் நாங்கள் வெளியே வச்சுருக்கோம். அது நல்லா தான் இருக்குது. தண்ணி மட்டும் மாமா தெளித்து எடுத்து வைப்பார், நல்லா தான் இருக்குது. ஆனால் அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன். சரி கழிஞ்சு எடுத்து வச்சோம்னா ஆகும். அடுத்து சாப்பாடு மட்டும் தாளிச்சு விடுறது தான் வேலை. தாளிச்சு விட்டுட்டா பாப்பாவுக்கு கொஞ்சம் சூ கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கணும். அவளுக்கு ஆறுனாவே சாப்பிட மாட்டேன்றா. அதனாலேயே அவளுக்கு சூடாக இருக்கிறப்பயே அவளுக்கு செஞ்சு கொடுத்துட்டா தான் அவள் கொஞ்சம் சாப்பிட்டு வருவாங்க எங்கள் பாப்பா. மாலை போட்டால் இதில் என்ன ஒன்று ரொம்ப பிடிச்சது அப்படின்னு பார்த்தா, நேரமாக எந்திரிக்கணும். அடுத்து வந்து என்ன ஆனாலுமே காலையில் நேரத்தில் குளிச்சிடணும். குளிச்சுட்டு அது அப்போதைக்கு பார்க்குறப்போ ஒரு பூஸ்ட்டாக ஒரு எனர்ஜியாக இருக்குது. என்ன சொல்ல, ஒரு பாசிட்டிவ் வைப்பாட்டம் இருக்குது. ஏன் அப்படின்னா காலைல நேரத்தில் எந்திரிக்கிறது சரி. ஏன்னா உண்மையாலுமே சொல்லணும்னா நல்லா நேரத்தில் எந்திரிக்கவே மாட்டேன், அதுதான் உண்மை. மாலை போட்ட டைமுங்கிறனால ஏஞ்சி தானே ஆகணும், கண்டிப்பாக சாமி கும்பிடணும் அப்படின்ட்டு ஏஞ்சிடுறோம். அதேமாதிரி காலையில் நேரத்தில் குளிக்கிறப்ப அந்த ஒரு எந்திரிச்சு காலைல குளித்து அந்த ஒரு சாமியை கும்பிட்டு அந்த ஒரு பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி அந்த நாளே நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவாக தெரியுது. என்னையாட்டம் யார் யாருக்கெல்லாம் அப்படி தோணியிருக்கு, கண்டிப்பாலும் மாலை போட்ட எல்லாருமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு தான் போயிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு உண்மையாலுமே மாலை போட்டால் அந்த பாசிட்டிவாக சாமி நம்ம கூட இருக்காங்க. அதே மாதிரி காலையில் ஏஞ்சி அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறப்ப இல்லைன்னா வெந்துட்டு இருக்குது. நல் கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி வைப்போம். யாருக்கெல்லாம் இது மாதிரி பூனை பிடிக்கும்? இங்கே பாருங்களேன், எங்கள் பூனை அழகாக தூங்குது. ஏய் சாமி பாருங்க, சவுண்டோட அழுவும், அழகாக இருக்குது. இது ஆசையாக வாங்கினோம், ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசை. அப்புறம் மீஷோவில் போட்டு தான் வாங்கினது. அழகாக குக்கர்லேயே தாளிச்சு அப்படியே வைக்கிறது தான் இது தாளிச்ச சாதம். இது அளவு எண்ணெய் எண்ணெய் கொஞ்சம் காயிட்டும். வெங்காயம் ஒரு நீள் நீளமாக கட் பண்ணிக்கிட்டேன். கருவேப்பிலை கொஞ்சம், தக்காளி கட் பண்ணணும், எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி தாளிக்க தான். சரி வாங்க. கொஞ்சம் கடுகு, லைட்டாக தான் இந்த அளவு ஜீரகம். ஜீரகம் வேணும்னா போடலாம், இல்லைன்னா தேவையில்லை. நான் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆயிடுச்சு எண்ணெய். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். தக்காளி வாஷ் பண்ணி கட் பண்ணிக்கலாம்.
தக்காளி மட்டும் கொஞ்சம் பார்த்து தான் போடணும். ஏன் அப்படின்னா புழு இருக்கும். எனக்கு புழு இருக்குங்கிறது கூட எனக்கு தெரியாது, தக்காளிலெல்லாம் புழு இருக்குமான்ட்டு. எனக்கு எங்கள் அத்தை சொல்லியிருக்காங்க, தக்காளி நான் பார்த்தெல்லாம் போட மாட்டேன், நான் கல்யாணம் ஆன புதுசில் தக்காளியெல்லாம் பார்த்து தாம்மா போடணும் அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்ட்டு அப்போ கேட்டப்ப அத்தைகிட்ட அத்தை சொன்னாங்க, இல்லை தக்காளிலெல்லாம் புழு இருக்குன்னாங்க. அப்போ தான் தெரியும் புழு தக்காளிலெல்லாம் இருக்குமா அப்படின்ட்டு, எனக்கு தெரியாது. அதனால் அப்பையிலேருந்து நானே ஒரு ரெண்டு மூணு டைம் பார்த்துருக்கேன் தக்காளியில் புழு. பா அதனால் பார்த்து தான் போடுவேன் நான் தக்காளியெல்லாம். ஃபுல்லாக நீளமாக கட் பண்ணிக்கலாம். இது சிம்பிள் ரெசிபி தான் ஃபுல்லாக. தேவையான அளவு மஞ்சத்தூள், வேறு எந்த மசாலாலாம் எதுவும் தேவையில்லை, மஞ்சத்தூள் மட்டும் போதும். ஏன்னா பச்சை வாசனை கொஞ்சம் மஞ்சத்தூளும் அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். அதனால நல்லா இது தக்காளி வேகிறப்பயே கொஞ்சம் போட்டோம்னா அதுவும் வெந்துடும். கொஞ்சம் அந்த மஞ்சள் மஞ்சத்தூள் வாசனை இல்லாமல் இருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக அந்த வாசனை எல்லாம் போகட்டும். தக்காளி நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்துடுச்சு, பார்த்தீங்கன்னா தெரியுங்க பாருங்கள் ஃபுல்லாக. இப்போ தண்ணி எவ்வளோ ஒரு ரெண்டு விசில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் சாப்பாடு வேலை இது முடிஞ்சிச்சு. பொரியலும் ரெடி. பார்த்திங்கன்னா தெரியும் தண்ணி வடியுது, சூடாக இருக்கும். தொடச்சி முடிச்சிட்டேன் ஃபுல்லாக. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாம் தொடச்சிட்டேன். அடுப்பையும் அப்பயே க்ளீன் பண்ணிட்டோம்னா வே இது நான் டிமார்ட்டில் வாங்கினேன், சூப்பராக யூஸ் ஆகுது உண்மையாலுமே. இங்கே பாருங்களேன், துடைக்கிறதுக்கு இது மாதிரி எல்லாம் இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், அப்படியே தொடச்சோம்னா பாருங்கள் நல்லா யூஸ் ஆகுது. இது நான் டிமார்ட்டில் வாங்கினோம், நல்லாயிருக்கு. அப்படியே காய போடவும் நல்லாயிருக்கு. சுட சுட தாளிச்ச சாதம் ரெடி. இது இங்கே பாருங்கள், இன்னைக்கு மதியம் நம்ம வீட்டில் தாளிச்ச சாதம். பியூட்டி பார்லர் போயிட்டுருக்கோம். எதுக்கு போகிறோன்னு எங்களுக்கே தெரியாது.
நாங்க அங்க நாங்க அங்க பார்த்துக்கோ.
கடைக்கு போறீங்களா? நீங்க நல்லா ஊரை சுத்திட்டு இருக்கிறீங்க ஸ்கூல் போகாம. ஏண்டா? ஆ
நாங்க ஸ்கூலுக்கு போவோம் சொல்லு.
அதான் ஸ்கூல் பக்கம்லாம் இவ போகக்கூடாது, அவங்க அக்கா தான் போகணுமா.
ஆ, அப்ப நீங்க என்ன படிக்க போறீங்க?
நாங்க வீட்டுல இப்படியே செல்ல பார்த்துக்கிட்டே அம்மாட்ட கோளாறு கொடுத்துட்டு. ஏண்டா
ஏ, நீ லாயர். ஆ.
ஏன்னா எனக்கு இங்கே
செப்பல் அம்மா போட மாட்டேன். ஏன்? அப்பா சா மாலை போட்டிருக்காருல்ல, போடக்கூடாது தானே?
அதானே லோன் வேணும்னு சப்போஸ் யாராவது சொல்லிட்டாங்க அப்படின்னா லோன் வந்துச்சுன்னா எனக்கு வாங்கி கொடுன்றேன்.
நீ ஏன் போட்ட? நீ போட்டியா? ஆ, அம்மா பாரு, அம்மா போடவே இல்லை.